வணக்கம் அவந்தி சேனல் உறவுகளே. நம்ம கவாத்து பண்ணக்கூடிய கருவி வந்து புது மாடல் கருவி வந்திருக்கு. விலையில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் வந்து விலையிலும் குவாலிட்டியிலும் எந்த மாற்றமும் இல்லை, கலரில் மட்டும் மாற்றம் இருக்குது. முன்னாடி நம்ம பண்ண மாடல் பார்த்திங்கன்னா புரோக்கட் அப்படின்ற ஒரு கம்பெனி பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி இப்போ வந்திருக்க மாடல் வந்து எக்ஸ்ட்ரீம் அப்படின்ற அந்த மாடலு. என்ன வித்தியாசம் இதுக்கும் அதுக்கும்னா கலர் மட்டும் தான் சேஞ்ச் இருக்குது, பட் குவாலிட்டியில் வித்தியாசம் இல்லை. நன்றாக வந்திருக்கு. பல் திக்னஸ்ஸு எல்லாமே சேமாக தான் இருக்குது. இந்த பாருங்களேன், இது கம்பெனி நேமு. பல் திக்னஸ்னு பார்த்தீங்கன்னா தெரியுதா? ஒரு பல் முன்னும் பின்னும் இருக்கும், மேலே ஏற்றுறப்பையாக இருக்கும், இறக்குறப்பையாக இருக்கும். இந்த இது வந்து கொக்கி மாதிரி நம்ம அறுக்கிறப்ப இருந்துச்சுன்னா அதை அப்படியே இழுத்து விடுறதுக்காக அந்த பர்பஸ்க்காக இது பண்ணுறோம். இது தடிமனான இருந்துச்சுன்னா அந்த கீழ் பகுதியை வச்சு நம்ம அறுக்கிறதுக்கு இந்த பார்ட் யூஸ் ஆகுது. உங்களுக்கு இப்போ 20 அடி வேணும்னா இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல்ஸ் இருக்கும். இந்த ஒரு ஹோல்ஸு நார்மல் இருக்கும். ஆனால் வந்து நம்ம வந்து 2 ஹோல்ஸ் போடணும். இதே மாதிரி இந்த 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 பாயிண்ட்லேயும் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்படி தப்பட்டையாக வச்சு போட்டோம்னா 2 ஹோல்ஸ் போட்டோம்னா அது பாட்டு ஸ்ட்ராங்காக இருக்கும், லைஃப் லாங் நம்மளுக்கு கிடக்கும். 16 இன்ச்சுன்னு சொல்லுவாங்க. அது ராஜ் எக்ஸ்ட்ரீம் 400 mm. இது நம்ம இந்தியா ப்ராடக்ட் தான். முன்னாடி வந்து ப்ரோக்கட்டுன்னு கொடுத்துட்ருந்தோம், அது வந்து சைனா பீஸு. இது இந்தியன் ப்ராடக்ட்டு. தேவைப்படுறவங்க அந்த ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இதோட விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 550 ரூபா, 80 ரூபா கொரியர் சார்ஜு. டோட்டலாக வந்து 630 ரூபாய்க்கு உங்கள் வீடு தேடி வந்துடும். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். இதுக்கும் பழசுக்கும் என்ன வித்தியாசம்ன்றதை இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நம்ம முன்னாடி சேல் பண்ணிகிட்டு இருந்தது. இது வந்து ப்ரோக்கட்டு சேமஸ், ரெண்டுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. ரெண்டு அளவும் காட்டுங்க வந்திக்கா, ரெண்டு கீழே வைங்க. அளவுலேயும் குவாலிட்டிலையும் எந்த வித்தியாசமும் இல்லை, நிறம் மாறி இருக்கு. இதே சைஸ்க்கு பண்ணியிருக்காங்க. அதுக்கு தான் காரணம் சொன்னேன் உங்களுக்கு. இது என்ன ஆகுதுன்னா, இது அறுக்க அறுக்க பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பச்சை கலர் ஃபார்ம் ஆகுது. ஃபார்ம் ஆச்சுன்னா அது மாதிரி ஒரு மாதிரி பச்சையாக க்ரீனிஷாக இருக்கும். இந்த இதில் வந்து ஒரு கோட்டிங் கொடுத்துருக்காங்க, Black colour coating கொடுத்துருக்காங்க. அதனால் கொஞ்சம் இது நல்ல குவாலிட்டியாக இருக்குது. பட் பல்லு வயசு எல்லாமே சேம். ரெண்டும் பாருங்களேன், ரெண்டுமே சேம் தான். சரி நண்பர்களே, தேவைப்படுறவங்க காண்டாக்டில் இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கொரியர் போட்டு விட்டுறேன். மீண்டும் இது இடம் எந்த இடம்னு சொல்ல மறந்துட்டேன். இது வந்து மதுரை மாவட்டம் செக்கானூரணி. இங்கேருந்தால் நம்ம ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணி நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். தேவைப்படுறவங்க இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். விவசாயிகள் வாழணும், விவசாயிகள் முன்னேறணும், இதுதான் நம்மளோட தாரக மந்திரம். நன்றி உறவுகளே.